இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஆர்ஓ சர்வீஸ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓ செக் பண்ணலாம். ட்ரைன் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ஃபோர்ஸாக வரலைங்க. அதே மாதிரி பியூரிஃபையர் வாட்டரும் வரலன்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட். இது என்ன பிரச்சனைன்னு முதல்ல பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரீ ஹவுசிங்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓஸ், அதாவது ஆர்ஓக்கு இன்புட் கொடுக்குற ஓஸை கழட்டி விட்டு தண்ணீர் ஃபோர்ஸாக வருதான்னு பாருங்கள். தண்ணீர் ஃபோர்ஸாக வருதுங்க, இருந்தாலும் உள்ளே எப்படி ஃபில்டர் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா அந்த ஸ்பன் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட் அண்டி இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடைச்சாலும் அடைக்காட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுறது நல்லதாக, இல்லைன்னா வந்து அந்த ஸ்பன் ஃபில்டர் மூலிமா பாசி வாடை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுத்தமாக அந்த ப்ரீ ஹவுசிங்கை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த வாஷரையும் நல்லா அந்த ரப்பர் ஓரிங் வாஷரை நல்லா க்ளீன் பண்ணி அதில் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது அந்த ஸ்பன் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்கும். அதில் கரெக்டாக உட்கார வைங்க. மாற்றி உட்கார வச்சிங்கன்னா இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு வந்து மீறி ஆர்ஓக்கு போய் அதில் இருக்க ஃபில்டர்ஸ் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆன்டி ஸ்கேலண்ட் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 5 போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் கரெக்டாக அந்த ஃபன் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேலே இருக்கிற ஸ்டெப்பில் உட்கார வச்சு அந்த ப்ரீ ஹவுசிங்கை டைட் வச்சுக்கோங்க. டைட் வச்சுட்டு ரன் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் கேட் வால் ஓப்பன் பண்ணால் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபோர்ஸாக வருதுங்க. ஆனால் வந்து ப்ராப்ளம் இந்த ப்ரீ ஹவுசிங்கில் கிடையாது, ஆர்ஓவில். அது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ ஆர்ஓவை வெளியே எடுத்து பேக் சைடு கவர் ரிமூவ் பண்ணி பார்க்கலாங்க. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்க்ரூ இருக்குங்க. இது வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ணது தான், அதாவது பிராண்டட் இது. அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோக்கலில் அசம்பிள் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டரை கழட்டிக்கலாம், அதாவது செடிமெண்ட் ஃபில்டருங்க. இது பாருங்கள், இப்போது தண்ணி ஆன் பண்ணுறேன், அந்த செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து தண்ணீர் நல்லா வேகமாக ஃபோர்ஸாக வருதுங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த ஃபில்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஓரமாக வச்சுட்டு அடுத்த ஃபில்டர் ரிமூவ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடைஞ்சலாக இருக்கிற இந்த ஃபைனல் ஃபில்டரை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஓஸும் ரிமூவ் பண்ணும்பொழுது கரெக்டாக ஒரு ஃபோட்டோ பிடிச்சி ரிமூவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன ஸ்டேஜ் அடுத்தடுத்து வருதுன்னு இந்த வீடியோ பார்த்தாலே போதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃப்ரீ கார்பன் ஃபில்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக அந்த ப்ரீ ஹவுசிங் ஃபில்டர்லேருந்து வர ஓஸை வெளியே எடுத்து கொடுக்குறேன். தண்ணீர் வந்து ஆன் பண்ணிவிட்டு இப்போ கொடுத்தோன்னே இதுலேருந்து அவுட்புட் ஆகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வருதுங்க. இந்த ப்ரீ கார்பன் ஃபில்டர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் அண்டே அடைப்பு ஏற்பட்டுருக்கு. இதை தான் மாற்றணுங்க. இதா பாருங்கள், இந்த செடிமெண்ட் ஃபில்டர் ப்ரீ கார்பன் ஃபில்டர்னு இதில் பேர் எழுதியிருக்கும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடையில் காமிச்சு வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ மோட்டர் இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் டைரெக்டாக அந்த ப்ரீ ஹவுசிங்லேருந்து வர லைனை கொடுத்து இப்போது மோட்டர் அவுட்புட் ஓஸை ரிமூவ் பண்ணுறேன். அதாவது மெம்பரான் ஹவுசிங்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ரன் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ மோட்டர்லேருந்து தண்ணீர் வேகமாக வருதுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷராக இருக்குது. இதுக்கு வர தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ கார்பன் ஃபில்டர் அடைப்பு ஏற்பட்டோம்னா மோட்டருக்கு சரியாக தண்ணீர் வராமல் ஃபோர்ஸ் கிடைக்கல. இப்போ வந்து ஃபோர்ஸ் வரதுனால நம்ம அதை மாட்டிடுறோம் இருந்த மாதிரியே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிமெண்ட் ஃபில்டர் ஆட்டினா ஆடுதுங்க. அந்த மாதிரி ஆடக்கூடாது, அதனால் புதுசாகவே மாற்றிக்கலாம். செடிமெண்ட் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆனிச்சுன்னா உள்ளே இருக்கிற தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கேப் வழியாக நுழைஞ்சு டைரெக்டாக அப்படியே ப்ரீ கார்பன் ஃபில்டருக்கு வரும்பொழுது அது போயிடுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டரில் அம்புக்குறி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அம்புக்குறி மேல் நோக்கி இருக்கிறது அவுட்புட்டும், அது கீழே இருக்கிறது இன்புட்டுங்க. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓக்கு இன்புட் கொடுக்கணுங்க. அதாவது அந்த ப்ரீ ஹவுசிங்லேருந்து வர தண்ணி, ஸ்பன் ஃபில்டர்லேருந்து வர தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிமெண்ட் ஃபில்டர் இன்புட்டுக்கு வருங்க. இன்புட் அவுட்புட் நோட் பண்ணிக்கங்க. இன்புட்டில் கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன் பண்ணி கேட் வால் பார்க்குறேன். தண்ணீர் நல்லா வேகமாக வருதுங்க. எவ்வளோ இன்புட் கொடுக்குறோமோ அது வந்து பார்த்திங்கன்னா தங்கு தடையின்றி அவுட்புட்டில் வரணுங்க. அப்படி வரலன்னா அதில் ஃபில்டரில் அடைப்பு இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ வந்து அடுத்தது ப்ரீ கார்பன் ஃபில்டர். இதுக்கும் இன்புட் அவுட்புட் செக் பண்ணிவிட்டு அந்த சின்ன ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டில் கனெக்ட் பண்ணி செடிமெண்ட்டுடைய அவுட்புட்டில் அது கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு கேட் வால் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஃபோர்ஸுக்கு தண்ணீர் வருதுங்க. இந்த மாதிரி தண்ணீர் வராத பட்சத்தில் வந்து உங்களுக்கு அந்த ஃபில்டர் டேமேஜ் ஆகிருக்கு, அடைப்புண்டாயிருக்குன்னு நீங்கள் அதை மாற்றிக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது கரெக்டாக அதை ஃபிட்டிங் பண்ணிவிட்டு இந்த செடிமெண்ட் ஃபில்டருக்கு வர தண்ணி ப்ரீ கார்பன் ஃபில்டர் வழியாக போய் ப்ரீ கார்பனுடைய அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக மோட்டருக்கு போங்க. மோட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி சேலனைடு வால்வுன்னு ஒன்று இருக்கும், அது வழியாக தான் போகும். இப்போ மோட்டரை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டில் தண்ணீர் வேகமாக வருதுங்க. அப்படி வரலன்னா நீங்கள் சாலனைடு வால்வு செக் பண்ணுங்கள். அதாவது அந்த ப்ளூ கலர் மூடி போட்ட மாதிரி இருக்கும், அது அந்த வால்வு செக் பண்ணி. இப்போ தண்ணீர் ஃப்ரெஷராக வரதுனால நான் கரெக்டாக மெமரான் ஹவுசிங்க்கு கனெக்ஷன் பண்ணிடுறேங்க. இது தாங்க அவுட்புட். அந்த இன்புட்டுக்கு நேராக இருக்கிறது அவுட்புட்டு. அது வழியாக வர ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இது இன்புட்டு கொடுக்குறோம், இதில் அவுட்புட் வருங்க. அதோடைய ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போஸ்ட் கார்பன் ஃபில்டர் கொடுத்தோம்னா சுத்தமான பியூரிஃபையர் வாட்டர் வருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் டிடிஎஸ் செக் பண்ணுறேன். தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வருதுங்க. உங்களுக்கு இன்னும் ஃபோர்ஸாக வேணும்னா நீங்கள் அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். எஸ்எம்பிஎஸ் அடாப்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு அடாப்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணீர் ஃபோர்ஸாக வருங்க. 24 டிடிஎஸ் வருதுங்க. இதே போதுமானதுங்க. ஒவ்வொரு ஆர்வமும் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய மெமரான் மோட்டர் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணீருடைய ஃப்ளோ மாறுங்க. இப்போ வந்து ஃபைனலாக அந்த கழட்டின மினரல் கேட்ரிஜ் ஃபிக்ஸ் பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணிடுறேங்க. ஒவ்வொரு ஃபில்டர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பாஸ் ஆகிறத பொறுத்து தாங்க அதை கண்டுபிடிக்க முடியும் நல்லா இருக்குன்னு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தண்ணீருடைய டேஸ்ட்டு அல்லது பாசி வாடை வந்துச்சுன்னா நீங்கள் pre carbon filter, sediment filter, post carbon filter மாற்றிடணுங்க. மெமரான் ஃபில்டரில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிடிஎஸ் லெவல் அதிகரித்தாலோ அல்லது தண்ணியுடைய ஃபோர்ஸ் குறைஞ்சாலோ நீங்கள் மாற்றணுங்க. இப்போ பர்ஃபெக்டாக தண்ணி வருதுங்க. இந்த வீடியோ எல்லாமே இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ் ஆர்ஓ சம்மந்தப்பட்டது என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.